கேப்ப கிழங்கு எதை கேட்க போற?
சரி,
ஐயோ,
டேய் தங்கதுரை, ஒரு அளவுக்கு மேலே பண்ண.
கேப்பக்கிழங்கு வாங்கிச்சு, கப்பக்கிழங்கு. ஐயோ
எந்த மாதிரி அந்த மாதிரி.
மக்களே, சீரியஸ்லி சொல்கிறேங்க, டீ சூப்பராக இருக்குங்க.
சீரியஸ்லி வேற லெவல் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேங்க. இப்போ
என்ன ப்ரோ?
நமஸ்காரம்.
காலை வணக்கம். காலை வணக்கம். சரி ப்ரோ, காலை வணக்கம். Hi friends, good morning. நம்ம லாஸ்ட் vlog பார்த்தீங்கன்னா எஸ்பிஎம் டிரான்ஸ்போர்ட்ஸ் வந்து vlog எடுத்திருப்போம். அந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த vlog பாருங்களுக்கு மேலே கார்ட்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதிலே சொல்லியிருப்பேன் நம்ம வந்து ஆலப்புழாவில் வந்து போட் ஹவுஸ் எடுத்து நல்லா வைப் பண்ண போகிறோம்னு. ஆமாங்க, இந்த vlogல நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா ஆலப்பியோட போட் ஹவுஸில் வந்து நாங்கள் ஸ்டே பண்ணுறது, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். என் லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆலப்பி போட் ஹவுஸில் வந்து ஸ்டே பண்ணி அதை எப்படின்னு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேங்க. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் இப்போ எங்கே இருக்கேன்னா ஆலப்புழா ஜங்ஷன் தாங்க. ஆலப்புழா ரயில்வே ஸ்டேஷன் தான் வந்திருக்கேன். இந்த ஆலப்புழா ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே ரூம்ஸ் இருக்குங்க. ஃப்ரெஷ்ஷாக ஆகிறதுக்கு ரூம்ஸ் இருக்குது. ஒன் ஹவருக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். ஸோ அங்கே தான் இருந்தேன். இருந்து கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு, ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே தான் ரெஃப்ரெஷ் ஆனாங்க. அவங்க நமக்காக ரூம் எடுத்து வச்சுருந்தாங்க. அவங்க யாருங்கிறத பார்ப்போம், ஏன்னா அவங்க முன்னாடி எல்லாம் போய்கிட்டு இருக்காங்க. சரி வாங்க, இந்த எக்ஸ்ப்ளோர் பயணத்தை அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணலாம். மொத்தமாக நாங்கள் ஆறு பேருங்க. ஸோ அதில் மொத்தம் அஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா அஞ்சு பேரில் ஒருத்தர் தாங்க நம்ம மதன்ஸ் ப்ரோ இருக்கார். மதன் மதன் சேனியோட சிஇஓ ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். ஸோ
கடைசியாக நம்ம எங்கே எந்த விளாகில் மீட் பண்ணோம்? கன்னியாகுமரி. சரி, ஆமாம் ஆமாம்
கன்னியாகுமரி எஸ், அது ஃபெயில் ஆயிடுச்சு. நானும் இவரும் சேர்ந்து பிளான் பண்ணது. ஸோ வந்து இது நல்லபடியாக போகும், போகணும்.
ஆமாம் ஆமாம் ரைட்டு. போக போக பார்ப்போம். நம்ம எல்லாருமே சேர்ந்து ஃபன் பண்ண போகிறோம். ஆட்டோவில் இறங்கி இங்கே நாங்கள் சாப்பிட வந்திருக்கோங்க. ஸோ இது வந்து நம்ம போகிற போட் ஹவுஸ் கிடையாது, நம்ம இது இந்த பிரிட்ஜு தாண்டி அங்கிட்டு இருக்குது. ஸோ நல்லா கடை நிப்பாட்ட சொன்னோம். ஸோ ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோட அட்டி அடிச்சுட்டு சாப்பிட்ற மாதிரி இங்கே ஒரு இடத்த பார்த்துருக்கோம். இந்த ட்ரிப்பில் நம்ம விளாகர் சங்கத்துலேருந்து ஒரு சில அங்கத்தினர் வந்திருப்பாங்கன்னு, அதில் ஒரு அங்கத்தினர் தான் ப்ரோ தான்,
Travel with Aravind, hi.
From Palani.
Yes, Amrit பாரத்தில் விலாகில் பார்த்துருப்பீங்க.
அப்படி சொல்லுங்கள். ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்புறம்
கொல்கத்தா கேங்க.
அவரா கேங், அவரா கேங், Aadhi bro.
கல்கத்தா பிகாரி கேக் அவரா cake.
Hi, Kanyakumari super
அப்புறம் Palraj, Palraj
Hi Kashmir gang, Kashmir gang.
Hi சேட்டா.
இவர் திருப்பூர், திருப்பூர் திருப்பூர்காரர்.
என்ன சொல்றது? சேட்டா சேட்டா.
Sanjeev bro, Tamil travel vlogger. Morning breakfast முடிச்சாச்சுங்க. ஆப்பம், கடலைக்கறி, அப்புறம் புட்டுலாம் வச்சு சாப்பிட்டோங்க. சூப்பராக இருந்துச்சு. அந்த தேங்காய் துருவி வச்சு சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் எங்களோட போட் ஹவுஸ் நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். ஆ கைஸ், இப்போ நாங்கள் ஹோட்டல்லேருந்து அங்கே எங்கள் போட் ஹவுஸ் போய்கிட்டு இருக்கோம். நடந்து போகலான்னு பார்த்தா இருந்தாலும் வெயிலே கச கசன்னு இருக்கும். அதனால ஒரு ஆட்டோ எடுத்துகிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கோங்க.
ஓகே.
வேர்வை நமக்கு ஒத்துக்காதுப்பா. சரி, அங்கே பாருங்கள் எவ்வளோ போட் ஹவுஸ் இருக்குன்னு. இதெல்லாம் ஃபுல்லாக நம்ம விடிவி படத்தில் பார்த்ததோட சரிங்க. அப்புறம் இன்னொரு படம் வருமே, என்னது உயிரே படத்துலையா, தங்க கொலுசல்லே புதுங்குயிலல்லே, அந்த பாட்டில் வரப்போ பார்த்தது.
ஆஹா,
அந்த பாட்டில் நான் போட்டை பார்த்துருக்க மாட்டேன். ஆ ஆ ஐயோ, நார்மலாக பேச அந்த சர்ச்சு இருக்கு பாருங்க சார், அந்த சர்ச்சு கிட்ட தாங்க நம்ம போட் நிற்கிது.
அந்த பாட்டு சூப்பராக இருக்குமே. அந்த பாட்டில் யாரை பார்த்தாங்க bro?
Off the camera, off the camera.
Off the T V, off the T V. சும்மாறா.
So இதுதாங்க நம்ம போட் ஹவுஸ் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இங்கே வந்து எல்லாத்தையும் இறக்கி விட்றாங்க. இங்கே பக்கத்தில் சின்ன சின்ன கடைகள் இருக்குங்க. இங்கே பக்கத்தில் நமக்கு சின்ன சின்ன கடைகள் இருக்குது. அப்புறம் இங்கே வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ வாங்கிட்டு இருக்காங்க. ஃபாரினர்ஸ்லாம் நிறைய பேர் வராங்கங்க. போட் ஜேர்னி வந்து ஆரம்பிக்க போகுதுங்க. ஸோ இங்கே பற்றி இத்தனை நிற்கிறா. நம்ம வந்து உங்களை கூப்பிட வந்துட்டார். இவர் தான் நம்ம கைடு. நம்ம புக் பண்ணதுமே இங்கே இவர் நம்பர் கொடுத்துருவாங்க. இவர் தான் நம்ம வந்து கூப்பிட்டு போவார். ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு முன்னால் அட்வான்ஸ் கொடுத்து ஹவுஸ் போட் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். அப்போ ஒரு சில காரணங்களால் எங்களால் போக முடியல. அடுத்து நீங்கள் எப்போ வரீங்களோ யூஸ் பண்ணிக்கங்கன்ட்டாங்க. இந்த இடத்துல போட்காரங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். வாங்கங்க போகலாம்.
வலது கால் எடுத்து வச்சுப்பாங்கப்பா.
ஆமாப்பா, நம்ம போட்டோட நேம் பார்த்தீங்கன்னா கல்லு பரம்பன். ஆ வலது கால் எடுத்து வச்சு போடுவோம்.
Welcome Aravindraj bro.
Hi bro, hi hi hi. Aadhi bro, welcome. Force assemble.
வாங்க ஏழைங்களா, வாங்க ஏழைங்களா, வாங்க வாங்க வாங்க.
வாங்க bro, welcome Madan's journey.
Yeah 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 yeah
நானும் திருப்பி வாங்கிடுறேன்.
எல்லாரும் இங்க நின்னுட்டு இருக்காங்க நம்ம boys. Okay,
Ah welcome Balaji vlog travel life.
Okay, hi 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 guys, after first time is coming to
Kapra உடனே after First டைமா?
after first time.
சொல்லுங்க ஏதாவது ஒன்று.
வாங்க ப்ரோ, வாங்க, விழுந்துடாதீங்க. வாங்க ப்ரோ, வாங்க, welcome welcome welcome. Travel with Aravind bro.
வலது கால் எடுத்து வச்சு உள்ள வந்தாச்சு.
வலது காய் ஆண் நோக்க.
வாங்க வாங்க.
So வந்தோன்னே வந்து
செப்பலை கழட்டி சொல்லிட்டாங்க.
வந்தோடனே செருப்பை கழட்டி விட சொல்றாங்க. நம்மளும் செருப்பை கழட்டி விட்டாச்சு.
Thank you bro.
வந்ததுமே நமக்கு welcome drink கொடுத்துருக்காங்க. Thank you bro.
So போட்டுக்குள்ளே என்ட்ரு ஆனோடனே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு welcome drink ஒன்று ஒரு லைம் ஜூஸ் கொடுத்துருக்காங்க.
வாவ், செமையா இருக்குங்க. நல்ல ஒரு லெமன் ஜூஸ் போல, இல்லை சூப்பராக இருக்கு.
So welcome drink.
அப்பா தொண்டை வறண்டு போய் கிடஞ்சுங்க. இப்போ அது பாஸ் ஆன அப்புறம் தான் கொஞ்சம் நல்லா ஜில்லுன்னு இருக்குது. மால் பாருங்க, இப்போயே ஆரம்பிச்சிட்டாரு. போட்டை வந்து சுற்றி பார்ப்போங்க. ஃபஸ்ட்டு உள்ள என்ட்ரி ஆனதும் பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டனோட சீட்டு. நம்ம நீங்கள் உட்கா இதில் நம்ம உட்காந்து பார்ப்போம். உள்ளே வந்ததுமே நமக்கு சோஃபா கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே சீட் கொடுத்துருக்காங்க. Force assemble, welcome back to mother journey.
வாங்க அப்படியே நம்ம ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணலாம்.
Hi மக்களே, ஹாய் மக்களே.
அப்புறம் இங்கே டேபிள், நம்ம பழனி நம்பர், இங்கே டேபிள் சேர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் நம்ம பால்ராஜ்
சுகமா இருக்கு.
இங்கே டிவி கொடுத்துருக்காங்க. டிவி, ஸ்பீக்கரு, பெடஸ்டல் ஃபேனு.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபயர் ஃபோர்ஸு, ஆம்புலன்ஸு, போலீஸ் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க.
ஆடியோ
நமக்கு சேஃப்டிக்கு பார்த்தீங்கன்னா இங்கே லைஃப் ஜாக்கெட் கொடுத்துருக்காங்க. லைஃப் ஜாக்கெட்டு, அப்புறம் வந்து இங்கே ஃபயர் எக்ஸ்டிங்யூசரு.
என்ன
வாங்க அப்படியே நம்ம உள்ளே போவோம்.
சேட்டா பாட்டு பாடும்.
உள்ளே வந்துட்டால் நமக்கு மூணு ரூம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே நமக்கு சேஃப்டி வைசர் கொடுத்துருக்காங்க, லைஃப் ஜாக்கெட் கொடுத்துருக்காங்க, வரிசையாக இருக்குது. மூணு ரூமுங்க. ஃபஸ்ட் ரூம் இது டபுள் ஷேரிங் தாங்க. ஏசி இருக்குது, மிரரு, ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸோடு இருக்குங்க. இது ஒரு ரூமு, ஹேங்கர்லாம் இருக்குது, ஏசி இருக்குங்க. ஏசியோடு தான் எடுக்கிறோம். ஆனால் நைட்டுக்கு தான் நாங்கள் ஏசி எடுத்திருக்கோம். அது தனி காசு, அது அப்புறமா நான் உங்களுக்கு எப்படின்னு சொல்கிறேன். அப்புறம் இங்கே டவலு, சோப்பு கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே ஒரு வாஷ் பேஷினுங்க. அப்புறம் இங்கே கபோர்ட்ஸ். இது செகண்ட் ரூமு. இங்கே அதே மாதிரி தாங்க, ஃபேனு, ஏசியோட ரெஸ்ட் ரூம். இது மூணாவது ரூமுங்க. அதே மாதிரி நமக்கு அங்கே எப்படி இருக்கோ அதே தாங்க. நமக்கு டவலு, சோப்பு எல்லாம் இருக்குது. Fan, A C, mirror, rest room. ஆ திறக்கிற மாதிரி தாங்க இருக்குது. செம்மையாக இருக்கலாங்க. அப்புறம் இது வந்து கிச்சனுங்க. நமக்கான ஃபுட்டு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. உள்ளே வந்து நமக்கு இங்கே ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோருங்க. இப்போ ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா சீட்டிங் சோஃபா, அப்புறம் சீட்டிங் கெப்பாசிட்டி உட்கார மாதிரி கொடுத்துருக்காங்க. சார்ஜர் ப்ளக் டைப்புக்கு சார்ஜர் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களோட டாரிஃப் பிளான் என்னங்கிறத வந்து குளிச்சுட்டு நாங்கள் சொல்கிறோங்க. நல்லா கசகசன்னு இருக்குது. ஸோ கொஞ்சம் இனிமேல் இப்போ தான் இனிமேல் கொஞ்ச நேரம் கழிச்சா போட் எடுப்பாங்க. எடுத்துகிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டு தெம்பாக நம்ம டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாங்க.
பறிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஆ காய்ஸ், நம்ம வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. சரி, நம்ம வண்டிங்கிற மாதிரி.
பாட்டு
ஆ காய்ஸ், நம்ம படகு வண்டி பயணம் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. ஸோ பல நாள் கனவு இன்றைக்கி அது நினைவாயிருக்கு. கரெக்டாக பன்னெண்டு இருபத்தஞ்சி நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அங்கே ஒரு போட்டு போகுதுங்க.
இந்த போட் ஹவுஸ் பேர் என்ன ப்ரோ?
கல்லுப்பரம்பு.
கேப்ப கிழங்கு.
கேட்பேன், கேட்கறதுனால தான்
கேப்ப இல்லை, கப்ப கிழங்கு.
கப்ப கிழங்கு என்ன கேட்க போற?
கொடுக்குறாரு.
ஐயோ
தங்கதுரை, ஒரு அளவுக்கு மேலே பண்ண.
நமக்கு பால்ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா கேப்பக்கிழங்கு வாங்கிச்சு, கப்பக்கிழங்கு, ஐயோ கப்பக்கிழங்கு வாங்கிட்டு வந்திருக்காரு.
அண்ணன் ஆரம்பிச்சிட்டாரு. இப்பயே போட்டு கிளம்புனோடனே
எப்படி
கப்பக்கிழங்கு சாப்பிட்டது சீரியஸாக சொல்கிறேங்க, சூப்பராக இருக்குங்க.
மக்களை வேற லெவல்.
சீரியஸ்லி வேற லெவல் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேங்க.
மக்களே இங்க பாருங்க, மக்களே ஐயோ ஐயோ
சும்மா கீழே கீழே கீழே.
மறட்டி விட்டேன் மக்களே.
அங்கே தான் நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடித்தோம். முடிச்சு அப்படியே அங்கேருந்து பாலத்தில் ஏறி வந்தோம்.
இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ட ஹோட்டல் இதாங்க.
ஸோ இப்போ வந்து அந்த அடியில் பாலத்து வழியாக போகிறோங்க.
ஓகேங்களா? சாப்பிட்ட ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பயணம் தொடருது.
ஸோ வியூ சூப்பராக இருக்குங்க.
ஜாக்ஸ்பரோ இப்போ நினைக்கிறேன் சேட்டா மாடிக்கு
ஆ கைஸ், இங்கே பார்த்தீங்கன்னா எத்தனை போட் நிற்குதுன்னு பாருங்களேன்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு என்ன முடியல ப்ரோ.
என்ன முறை எண்ணிலடங்கா போட்டு. இவர் தாங்க நம்ம கப்பல் கேப்டன் சச்சின்.
இந்த சமயத்துல என்ன கேப்டன் நீ கூப்பிடு.
அட சரி, எங்க போய்கிட்டு இருக்கோம்னு சொல்லுங்க கேப்டன்.
ஸோ நம்மளை சேஃபாக கூட்டிகிட்டு போயிட்டு சேஃபாக விடுவார். ஆ கைஸ், இப்போ இந்த போட்டோட நம்ம டாப்பில் இருக்கும். டாப் வியூவில் வந்து பார்க்க போகிறோம். மேலேயும் பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு சோஃபாலாம் போட்டிருக்காங்க. நம்ம பால்ராஜ் இருக்கார், சாரி நம்ம பாலாஜி இருக்கார், நம்ம ஆதி ப்ரோ இருக்கார்,
உங்களுடன் சுகுமாரன்.
ஆதி ப்ரோ இருக்கார்.
சூப்பராக இருக்கு ப்ரோ, நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கு. அதனால
கைஸ், நீங்கள் அங்கே ஒரு போட்டு பார்க்குறீங்க பார்த்தீங்களா? அது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கான போட்டுன்னு நினைக்கிறேன். ஆமாம். ஆ கைஸ், இந்த வியூவை பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ஸோ நல்லா அமைதியாக இருக்குங்க. நல்லா அமைதியாக, நல்லா பறவைகள் பறந்து, நல்லா சிலு சிலுன்னு காத்தோட்டங்க. வெயில் படுது, பட் இருந்தால் நல்லா சிலு சிலுன்னு காத்தோட்டத்தோட நல்லா இருக்குது. குளிச்சு முடிச்சாச்சுங்க. வெக்கையோட கச கசன்றுச்சு. இப்போ குளிச்சு முடிச்ச பிறகு தான் கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. பக்கத்தில் வந்து கிச்சனில் நமக்கு மதியம் ஃபுட்டு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன ரெடி பண்ணுறாங்கிறத பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக இந்த பிரிட்ஜு கிட்ட ஸ்டார்ட் பண்ணோம். அப்படியே இங்கே வரைக்கும் போய்கிட்டு இருக்கோங்க. இந்த இடத்துல இதுதான் அந்த இடம். இங்கே போய்கிட்டு இருக்கோம். டுவர்ட்ஸ் கொச்சி நோக்கி போய்கிட்டு இருக்கோங்க. ஆக்சுவலாக எக்ஸாக்ட் கொச்சி கிடையாது, டுவர்ட்ஸ் கொச்சி நோக்கி போய்கிட்டு இருக்கோம். டைம் இப்போ ஒன் தேர்ட்டி ஆகுதுங்க. இப்போ நம்ம லஞ்சு சாப்பிட்ற டைமுங்க. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம போட்டை வந்து ஓரமாக கட்டி வச்சுருக்காங்க. கண்ணுக்குட்டியை கட்டுற மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுட்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்கிறத பார்க்கலாம் வாங்க.
உங்களுக்கு பொரியல், ரசம் கொடுத்துருக்காங்க. இது வந்து சாலடுங்க.
பாருங்க,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு
ரைஸு, பப்படு, சாம்பார். பேசிகிட்டு இருக்கீங்களா? சாம்பார், மீன், இது வெஜ் சாலட்டுங்க. செம்மையாக இருக்குது.
பருமாறுங்க.
ஆதிபுரம் எவ்வளோ பெரிய ஆள் நமக்காக சர்வ் பண்ணுறாரு. நன்றிண்ணே.
உங்களுக்கு பிளேட்டே வரல.
லஞ்சு சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. எனக்கு மெயினாக பிடிச்சது வந்து ஃபிஷ் கறி தாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து சாம்பார், ரசம் அதெல்லாம் ஓகே, நார் நார்மலான டேஸ்ட்டு தாங்க இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கொஞ்சம் எடுத்து தள்ளி நிப்பாட்டியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே நின்றுட்டு இருந்தோமா, இப்போ வந்து எடுத்து இங்கே நிப்பாட்டியிருக்காங்க. எதுக்காகனா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் மார்க்கெட் இருக்குங்க. ஸோ இங்கே நம்ம எதுவும் ஃபிஷ் எடுத்து கொடுத்தோம்னா அது வந்து நைட் நமக்கு வந்து சமைச்சு கொடுப்பாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வஞ்சர மீன் தாங்க வாங்கியிருக்கோம். இதை கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பூனைக்குட்டி கத்திக்கிட்டு இருக்கு. நம்ம ஆலப்பி பேக் வாட்டர்ஸ் இந்த ஏரியாவில் இருக்கும் ஒரு பெரிய ஏரியா, அதுதாங்க இது. இங்கே பாருங்கள் எவ்வளோ போட் இருக்குன்னு பாருங்கள். ஹவுஸ் போட்டு நிறையா இருக்குங்க. ஸோ இந்த மக்களோட வாழ்வாதாரமே இந்த ஹவுஸ் போட்டை நம்பி தாங்க. எத்தனை போட்டு பாருங்கள். நல்லா எம்டிசி பஸ் ஸ்டாண்டு மாதிரி இருக்குது அப்படியே. டைம் பார்த்தீங்கன்னா மூன்றாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாஸ்ட் போட் சர்வீஸ், அதாவது பத்து நிமிஷம் நல்லா சுற்றி ஃபாஸ்ட்டாக சுற்றி சுற்றி வரும். பார்க்கணும் எங்களுக்கு ஆசை வந்துடுச்சு. நாங்கள் கேங்காக போக போகிறோம். பெர் பர்சனுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரடுங்க. ஃபோன் இங்கே தான் ஃபஸ்ட்டு போக போகிறேன். நம்ம பைலட் நம்ம கேப்டன் தான் எடுக்க போகிறாரு.
ரெடியா எல்லாம் உட்காந்துட்டீங்களா?
நல்லா கைக்குள்ளே போட்டுங்க ப்ரோ.
ஆ அதான் அதான் வச்சாங்க.
இப்போ எல்லாரையும் கவர் பண்ணிட்டு
சைடுல புடிச்சுக்கோங்க மஞ்சனி.
கைஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
ஓகே கைஸ், எல்லாம் எப்படி இருக்கு?
மதன் ப்ரோ பயப்படுறாரு.
கண்ண பயம் தெரியுது. கண்ணாடி போட்டு கவர் பண்ணிருக்கோம். பயமா இருக்கு. ஆதி ப்ரோ,
ஓ வேற லெவல்.
தமிழ்
Super super super.
Madurai
வேற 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 மாதிரி வேற மாதிரி.
Force assemble.
ஆண்டனி.
அனைவருக்கும் ஆதியின் அன்பு வணக்கங்கள். ஆ கைஸ், ஸ்பீட் போட்டு முடிச்சாச்சுங்க. வேற மாதிரி வேற மாதிரிங்க, செம்மையா இருந்துச்சு. பாலாஜி ப்ரோ எப்படி இருந்துச்சு?
எந்த மாதிரி
அம்மாடியோ ஆத்தாடியோ வேற லெவலா போட்டாடியோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. மிரட்டி விட்டாங்க உண்மையிலேங்க.
மிரட்டி விட்டாங்க.
எங்க ஊரு எங்க ஊர்ல நான் வந்து வைகாத்துல இருக்க போட்ல டிராவல் பண்ணிங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஆலப்புழா லேக்ல டிராவல் பண்ணிங்க பாருங்க. வைய வையால தப்பா சொல்லிட்டனோ சாரிங்க.
ஆலப்புழா
தெப்பக்குளம் தெப்பக்குளத்தை வந்து போட் இருக்கு, ஸ்பீடு போட்டு அது சும்மா ஒரு ரவுண்டு தான் அடிப்பாங்க. அதில் டிராவல் பண்ணிருக்கேன். ரேட்டு கம்மி, ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தாங்க. பட் இது வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி வேற மாதிரி அப்படி சொல்லிட்டே போகலாம். அவ்வளோ அருமையா சூப்பரா இருந்துச்சுங்க.
அருமையா. ஆமாங்க, படத்தில் பார்த்து படத்தில் நிறையா பார்த்துட்டு போவோம், சரு சருன்னு போவோம். அது வந்து ரியல் லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண நல்லா இருந்துச்சு. ஆதி ப்ரோ.
எந்த மாதிரி அந்த மாதிரி
அண்ணே மேல வாங்கண்ணே.
Right right. Time இப்போ பார்த்தீங்கன்னா நாலரை ஆகுதுங்க. நமக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, சாயாவும் ஆனியன் பக்கோடாவும். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு மணி ஆகுதுங்க. காலையில் இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணோம். இந்த சர்ச்சுக்கிட்ட தான் நின்று ஸ்டார்ட் பண்ணோம். திரும்ப இங்கேயே வந்துட்டோம். கரெக்டாக அஞ்சு மணிக்கு கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. ஆன் டைமுக்கு வந்துட்டாங்க. எந்த டிலே இல்லை. ஸ்லாக் டைம் கொடுத்துருப்பாங்களான்னு பார்த்தேன், எந்த ஸ்லாக் டைம் இல்லை. நம்ம கா இப்போ இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு நைட் வரைக்கும் இங்கே தாங்க இருக்க போகிறோம். காலையில் மட்டும் நமக்கு பிரேக்ஃபாஸ்ட் காம்ப்ளிமெண்ட்ரி, நைட்டுக்குமே உண்டு டின்னர் காம்ப்ளிமெண்ட்ரி. காலையில் ஒரு சில இடத்துக்கு, ஐ மீன் அந்த பக்கம் கூப்பிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். அது என்னென்னு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து நம்ம இங்கே வந்து ஆல்ட் ஆக போகிறோம். Hi friends, good evening. கரெக்டாக அஞ்சரைக்கு வந்து போட் வந்து இங்கே லேண்ட் பண்ணாங்க. மணி இப்போ ஆறு ஆகுது. ஸோ அங்கே சன்செட் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சும்மா அப்படியே இப்போ இறங்கிட்டோமா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே இங்கே நம்ம லேண்டு பக்கம் அப்படியே நடந்து போய் நடந்து போய்ட்டு ஏதாவது டீ குடிக்கலாமான்னு பார்த்துட்டு இருக்கோம். சரி வாங்க அப்படியே போவோம். சும்மா அப்படியே ஒரு வாக் ஃப்ரெண்ட்ஸோட.
ரெடி சேட்டா.
One more. சேட்டா வந்து மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டுங்க, நல்லா பூனை மாதிரி சவுண்டு கொடுக்குறாரு.
சாய் குடிக்கணும்.
கட்டன் சாய், பிளாக் டீ. சாய் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. என்ன உங்க பூனை வீக்கா இருக்கு, தோத்து மாதிரி இருக்கு.
எங்க எங்க எங்க
மாடு.
அதே பிளிருங்க பிளிருங்க பிளிருங்க.
யானை யானை சவுண்ட். யானை யானை ஆனை.
எலிபான் எலிபான்.
ஆனா
அது இல்லையா, ரெண்டு மட்டும் தான் இருக்கு.
சரி, மான் மான்.
நானும்
மான் மான் நான் தானே மான்.
டீ குடிக்க வந்திருக்கோம். கட்டன் சாய். நம்ம சேட்டன் கூட சேட்டை பண்ணிட்டு அப்படியே டீ குடிச்சிட்டு இருக்கோம். மக்களே மக்களே சீரியஸ்லி சொல்கிறேங்க, டீ சூப்பராக இருக்குங்க.
காலைல பார்த்த பொண்ண சொந்தம்
சீரியஸ்லி வேற லெவல் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேங்க.
இந்த மாதிரி டீ நான் எங்கேயும் குடிச்சது இல்லைங்க.
உண்மையிலேயே கோயம்புத்தூர் தோத்து போச்சுங்க.
ஆமாங்க, கரெக்டாக இப்போ டைம் ஏழு மணிங்க. நல்லா நைட் டைம் வந்து லைட்டிங்லாம் போட்டு நல்லா ஒரு வைப்ரண்ட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் நேரம் பாட்டு கேட்டு வைப் பண்ணிகிட்ருக்கோம். டைம் இப்போ பார்த்தீங்கன்னா எட்டே முக்கால் ஆகுதுங்க. நமக்கு நைட் டின்னர் வந்து சர்வ் பண்ணிட்டாங்க. என்ன இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. நைட் டின்னருக்கு என்ன வச்சுருக்காங்கன்னா ஃபிஷ்ஷுங்க. நீங்கள் காலையில் பார்த்துருப்பீங்களா வஞ்சரம் ஃபிஷ்ஷு, அதை தான் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் டாலு, ரைஸு, சிக்கன் கிரேவி, அப்புறம் இங்கே இது என்னது ப்ரோ?
வெண்டைக்காய் பொரியல்.
வெண்டைக்காய் பொரியல், அப்புறம் வந்து சப்பாத்திங்க. இதுதாங்க night dinner.
Done.
Three two one. மேடையை போலே வாழ்க்கையல்ல நாடகம் ஆனதும் விலகி செல்ல ஓடையை போலே உறவுமல்ல பாதையில் மாறியே பயணம் செல்ல விண்ணோடுதான் உலாவும் வெள்ளி வண்ண நிலாவும் என்னோடு நீ வந்தால் என்ன வா. மஞ்சம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லையோ அன்பே என் அன்பே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் ஸ்வாகதம். ஸோ காலை வணக்கம். ஸோ டைம் என்ன ப்ரோ? ஏழு ஆகுது.
நமஸ்காரம். டைம் ஏழைகள்.
ஆமாங்க, டைம் ஏழே கால் ஆகுதுங்க. ஃபஸ்ட்டு டீயோட நமக்கு சர்வ் பண்ணியிருக்காங்க. ப்ரோ ஆதி ப்ரோ காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
அதான் சரி ப்ரோ காலை வணக்கம். காலை வணக்கம். டைம் இப்போ பார்த்தீங்கன்னா ஏழு நாற்பது ஆகுதுங்க. நம்மளோட ரைடு ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஒரு ஒன் ஹவர் ரைடுங்க. ஸோ நேற்று நம்ம வந்து லெஃப்ட் சைடு போனோம். பட் நம்ம இன்றைக்கி வந்து ரைட் சைடில் போய்கிட்டு இருக்கோம். எதிர்த்து ஒரு வண்டி கிராசிங்கில் வருது. இந்த ஒன் ஹவர் ரைட்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து இன்க்ளூட் ஆயிருங்க. அது என்ன கொடுக்குறாங்கிறத நம்ம பார்ப்போம். அப்படியே நம்ம லைட்டாக நம்ம ஆன்போர்ட் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணி போகலாம்.
ஆ ஒரு குளியில் போட்டாச்சுங்க. குளியில் போட்டது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ நமக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிட்டாங்க, முன்னாடி வச்சுருக்காங்களா வந்து சொல்லிட்டு போனாங்க. வாங்க அப்படியே போகலாம்.
வாங்க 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 வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
பிரேக்ஃபாஸ்ட் என்ன வச்சுருக்காங்க?
இட்லி, சாம்பார், சட்னி, கார சட்னி, பைனாப்பிள்.
இட்லி சாம்பார் சட்னியா? இட்லி, வாழைப்பழம், பைனாப்பிள்.
குடிச்சிட்டு அண்ணே ஏர் ஸ்டைல் அழகா இருக்குண்ணே.
ரொம்ப thanks மாப்ள.
இந்த ஹவுஸ் போட்டோட டீட்டெயில்ஸ் பற்றி சொல்கிறாங்க. ஸோ இவங்களோட நேம் பார்த்தீங்கன்னா Eco Holic Alleppey house boat. இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எப்படி உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் தான் கான்டாக்ட் பண்ண முடியும். வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா அவங்க ஒரு சில டீட்டெயில்ஸ் அனுப்புவாங்க, அதை நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்தா அதுக்கேற்ற மாதிரி ரேட் சொல்லுவாங்க. ப்ரைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா சீசனுக்கு ஏற்ற மாதிரி மாறுங்க. இதுதான் ஃபிக்ஸட் ஃபேர் கிடையாது. நாங்கள் கொடுத்துருக்கிற ஃபேர் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுங்க. இதிலே இவங்க ரெண்டு டைப் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. டீலக்ஸ் ஒன்று, ப்ரீமியம் ஒன்று. டீலக்ஸ் பார்த்தீங்கன்னா நைட் டைம் ஏசி மட்டும், ப்ரீமியம் வந்து ஃபுல் டைம் ஏசி. நேற்று நம்ம காலையில் நம்ம உள்ளே வந்துட்டோம்னா அதுலேருந்து வந்து நமக்கு ஏசி வந்து ஆன் பண்ணிடுவாங்க. பட் நாங்கள் எடுத்து டீலக்ஸு பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா வந்து பே பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனதும் ரிமைனிங் பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஜேர்னியே ஸ்டார்ட் ஆகும். அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க, அப்புறம் கொடுத்துக்கலாம் அந்த மாதிரிலாம் வேணாம். ஒன்ஸ் நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா பேமெண்ட் வந்து கட்டினா தான் நமக்கு வண்டி எடுப்பாங்க. Bye bro, thank you bro.
சும்மா இது ஸ்டோரி இது போற மாதிரி.
Ah guys, இந்த போட்டுக்கு வந்து செக்இன் டைம் எப்போனா பன்னெண்டு டு ஒம்போதுங்க. நேற்று நான் மதியானம் பன்னெண்டு மணிக்கு செக்இன் பண்ணோம், இன்னைக்கு காலைல ஒம்பது மணிக்கு செக் அவுட் அடிச்சிட்டோம். இதிலே இன்னொன்று இருக்குங்க, நாங்கள் நைட்டு வந்து ஸ்டே பண்ணோம். இன்னொன்று வந்து டே டைம் க்ரூஸ்ன்னு இருக்குது. அதே லெவன் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆகும். டே டைம் வந்து லெவன் டு ஃபைவ்ங்க. ஒரு ஈவினிங் வரைக்கும் வந்துட்டு திரும்ப நம்ம இறக்கி விட்றாங்க. அதோட ரெண்டு இது இருக்குது, டே டைம் இருக்குது, ஸ்டே பண்ணுறது இருக்குது. ஓகே கைஸ், ஓவரால் இந்த போட் எக்ஸ்ப்ளோரிங் vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோ புதுசாக பார்க்குறவங்க தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் ஒரு vlogகில் உங்களை சந்திக்கிறோம். அன்டில் தான் உங்களிடமிருந்து விடைபெறுவது
Travel with Aravindraj.
Guys,
Travel vloggers family.
family, bye bye.
Tata, bye.